ஃபஸ்ட்டு வழியாக இருந்துச்சு. இப்போ இந்த வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பொட சி புதர் வந்து பார்த்திங்கன்னா மூடிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ பேக்லாம் ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணிட்டோம். எதுவுமே தெரில பாருங்கள். இந்த இடத்துல தான் பேக் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வழியாக தான் போகணும். ஆ அப்படி போகலாம். அங்கே நிற்கிறாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வழி மாறுது. நான் மேலே பார்த்து மேலே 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 ஆ பாம்பு இது பாருங்க. இப்போதான் அட்வென்ச்சரான டாஸ்க் ஆரம்பிச்சுது. ஏங்க நான் சத்தியமாக நீங்கள் குமிச்சு தான் வரணும், பார்த்துக்குங்க. குமி
செருப்பு கழட்டி கையில வச்சுட்டு வரணுமா? ஏன்?
ஏ எல்லாருமே கிளம்பிட்டோம். எல்லாம் டென்ட்டு இங்கே தான், இந்த இடத்துல டென்ட்டு போட்டிருந்தோம். டென்ட் எல்லாமே பேக் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த மலை, அந்த மலை உச்சிக்கு தான் போகணும். நம்ம அண்ணன் தான் கூப்பிட்டு போக போகிறாரு. வாங்க போகலாம். நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காரு. அப்படியே கிளம்பிட்டோம் நம்ம. அப்புறம் நேற்று நைட்டு செம்ம குளிருங்க. அந்த கீழூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஓரளவுக்கு தான். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளிர் பிச்சு எடுத்துருச்சு. அந்த அளவுக்கு இங்கே செம குளிர். அண்ணன் பாருங்கள், இன்னுமே வந்து வேட்டியை இது பண்ணி தான் போயிட்டுருக்காரு. ஆ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே குளிர். நைட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பெட்ஷீட் வந்து ஃபுல்லாக பேக் பண்ணி தான் வந்து, அதாவது பெட்ஷீட்டை ஃபுல்லாக போத்திட்டு தான் அவங்க நடப்பாங்க. இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா குள்ளர்கள் அந்த கோயிலுக்கு போகிறோம் பார்த்திங்களா, அந்த lilliputனு சொல்லக்கூடிய அது போகிறதுக்கு வழி கிடையாதுங்க. வழி எல்லாமே மறைஞ்சிருச்சு. அதாவது இந்த மாதிரி புல் இந்த மாதிரி செடியெல்லாம் போட்டு மறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி மரம் செடியெல்லாம் போட்டு மறைஞ்சிருச்சு. அதை என்ன பண்ணணும்னா அவர் அருவாள் எடுத்து வெட்டி வெட்டி தான் நம்மளை கூட்டிகிட்டு போகணும். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்கும். அருவாள் எடுத்து வெட்டி வெட்டி நம்மளை அவர் கூப்பிட்டு போகணும். அவர் போகிறத பாருங்கள் எப்படி போகிறாருன்ட்டு. அவர் அங்கே போகிறாரு, ஆனால் இங்கே பாருங்கள் வழியே இல்லை பாருங்கள். இப்படி தான் இருக்கும். நம்ம அந்த மலைக்கு, அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை உச்சிக்கு தான் போகணும். உங்களுக்கு தெரியுது பாருங்கள் பின்னாடி ஒரு மலை, சின்ன மலை மாதிரி, அந்த மலை உச்சிக்கு தான் போகணும். சரி வாங்க போகலாம். ஏன்னா அவங்க ஏர் ஓட்டுறதுக்கெல்லாம் முயலை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அது சொன்னீங்களா அந்த முயல் மேலே ஏதோ கோடு மாதிரி இருக்கும்ட்டு, கருப்பு கருப்பாக இருக்குமா? சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரி தான் இருக்குமா? இன்னும் போக போக இன்னும் ரொம்ப அட காடு அடத்துடணும். ஏன்னா வழியே இருக்காது. வழி நம்ம இந்த அருவாளால் வெட்டி தான் போகணும். சரி சரிண்ணா. சரி ஓகே வாங்க அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம். அது பாருங்கள் வெறுங்காலே நடக்கிறாரு. மக்களே நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்தது இந்த வழி தான் வந்தோம். இந்த வழியாக அப்படி மேலே ஏறி இருங்க காட்டுறேன். ஆ அதாவது இந்த வழியாக நம்ம வந்தோம். இந்த வழியாக மேலே ஏறி இதில் திரும்பி இப்படி போனோம். நம்ம அண்ணன் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த வழியாக நம்ம போனோம். ஆனால் இந்த வழி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேக் வைக்க போகிற வழி, நம்ம போகிற வழி பார்த்திங்கன்னா இதுதான். இதில் தான் வந்து நம்ம இந்த lilliput அவங்க வாழ்ந்த இடத்துக்கு போகிறது, அந்த கிராமத்துக்கு போகிற வழி இதுதான். இந்த வழியாக தான் போகணும். இந்த வழியாக போய் தான் போகணும். இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அடராக இருக்குன்னு பாருங்கள். அடர்ந்த வனமாக இருக்குது. எவ்வளோ தூரம் புடர் வந்திருக்கும், புடர் வந்து சாரி செடி வந்து அடர்ந்துருக்குன்ட்டு. இந்த வழியாக தான் நம்ம போகணும்.
எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். புல் நமக்கு தலைக்கு மேலே இருக்குது. எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். இன்னும் குச்சி என்னோட ஹைட்டாக இருக்குது பாருங்களேன். குச்சி பார்த்தீங்கன்னா என்னை விட ஹைட்டாக இருக்குங்க பாருங்க. ஆமாம், இது நடக்க முடியுங்க. வச்சுட்டு உடச்சிக்கலாமா? சரி இருங்க, இதை உடச்சிருவோம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போகிறதுக்கான வழி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக போடுறேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வழியை வந்து காட்டியிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து அப்படி இல்லை. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வழி டீட்டெயிலாக போடுறேன். யாராவது போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டால்பின் கேவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வழியாக நாங்கள் இப்போ ஏறினோம் பார்த்தீங்களா, வடுகப்பட்டி வராமல் அந்த வழியாக வந்தது தான் உங்களுக்கு ரொம்ப பக்கம். கிட்டத்தட்ட நாங்கள் அந்த வழியிலேயே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரக் பண்ணி வந்தோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் நம்ம ஒவ்வொருத்தவங்க நல்லா ஸ்பீடாக நடந்துருவாங்க, ஒவ்வொருத்தருக்கு நடக்கிற கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணி தான் கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் வெயிட் பண்ணி கூப்பிட்டு வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அது போக காலையில் சாப்பிடாதனால இடையில ஒரு இடத்துல வர சூப் வேறு வச்சு சாப்பிட்டோம். அதனாலே அது கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே லேட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ பேக்லாம் ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணிட்டோம். எதுவுமே தெரில பாருங்கள். இந்த இடத்துல தான் பேக் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வழியாக தான் போகணும். ஆ அப்படி போகலாம்.
போகிறாரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வெட்டி செதுக்கிட்டு போகிறாரு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்களா எவ்வளோ அடர்த்தியாக இருந்துச்சுன்னு.
கொஞ்சம் கொஞ்சம்
ஏன்னா முள்ளு செடி நிறையா இருக்குண்ணா, அதில் கையால் கிழிச்சிரும். இந்த தாங்க ஃபஸ்ட்டு வழியாக இருந்துச்சு. இப்போ இந்த வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புட சி புதர் வந்து பார்த்திங்கன்னா மூடிடுச்சு. அதனால இந்த வழியில் போகிறோம். இதுவுமே இன்னும் கொஞ்ச நாளில் புத புதர் மூடிடும். இதுவுமே கொஞ்ச நாளில் புதர் மூடிடும். ஏன்னா இங்கே ஆட்கள் அதிகமாக நடமாட்டமே இருக்காது. நம்மளை மாதிரி வெளியேருந்து வரவங்களுக்கு மட்டும் உள்ளூரில் ஆள் இருந்தாங்கன்னா கூப்பிட்டு போய் காட்டுவாங்க, அவ்வளோதான். பார்த்து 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 குமிஞ்சு தான் போயிட்டுருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? மேலே எப்படி இருக்கும் பாருங்க. வேற குமிஞ்சு தான் போயிட்டுருக்கேன். ஆ அண்ணா
வாய்ஸ் கேட்டே வருதா?
என்னண்ணா வாய்ஸ் கேட்டே போகிறதா?
அதான் இளையராஜா வாய்ஸ், அவங்க அப்படியே பாடிட்டு போறாங்க, நம்ம கேட்டு போறோம்.
இளையராஜா வாய்ஸ்
வேணும்னா வாங்க, எல்லாம் கீழே போங்க.
கீழேயா? வழி மாறுதுங்களா? பார்த்து பார்த்து பார்த்து.
இளையராஜா வாய்ஸா? வாங்க, இதுல மேலே ஏறி வாங்க.
அங்கே நிற்கிறாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வழி மாறுது.
நான் இல்லை,
நான் மேலே பார்த்து மேலே மேலே மேலே. ஆ கால் இது பாருங்க,
வழியெல்லாம் கிடையாது, அப்படியே பூர் நடு நடு.
இப்படி போகுது பாருங்க வழி. இந்த வழியில் போயிடக்கூடாது, அப்படியே லெஃப்ட்டு பார்த்து
என்ன என்ன கொடியா? கொஞ்சம் இழுத்து.
இருங்க இருங்க வந்துட்டேன். அது முள் முள் முள்
இல்லடா கொடிடா.
இருங்க.
அந்த
அட்வென்ச்சரான டாஸ்க் ஆரம்பிக்குது.
ஆ
இப்போதான் அட்வென்ச்சரான டாஸ்க் ஆரம்பிக்குது. எல்லாம் உடச்சி உடச்சி மேலே ஏறிட்டு இருக்கோம். வழியெல்லாம் வழி ரெடி பண்ணி போயிட்டுருக்கோம்.
ஆக்சுவலா இளையராஜா வாய்ஸ் கொடுக்காம ஓடிடலான்னு தான் பார்த்தோம். சரி பாவம் இளையராஜா வாய்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
எங்கேங்க வழி
வழியே இல்ல, தேடிட்டு இருக்காரு, வெயிட் பண்ணுங்க.
யாரா?
தேடிட்டு இருக்காரா?
ஆமா தேடிட்டு இருக்காருன்னா இந்த வழியில போனாரு, வேற ஏதாவது ஈஸியான வழியில கூட்டிட்டு போக முடியுமான்னு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆ ஆ
ஐயா
இது வேறயா?
உதயா, கண்ட இடத்துல உட்காரா உதயா.
தேடுறாரு.
ஆமா தேடுறாரு, தெரியாது அவருக்கு.
அவருக்கு
தெரியாதுன்னா எல்லாமே அடைச்சிருக்கா, ஒரு நல்ல வழியா இருந்தா தெரியும்.
எந்த வழியாக போகிறதுன்னு தெரியல அவங்களுக்கு.
ம்
ரொம்ப நாள் ஆனனால மலங்காட்டுக்குள்ளே சிக்க போகிறாங்க இன்னைக்கு.
அதான் அப்பவே சொன்னாங்கல்ல.
அவரே எப்படி குஞ்சுறாரு.
ஏன் அந்த பக்கம் போக முடியாதா?
இந்த சைடு போகலான்ட்டாரு. அந்த சைடு வழி ஃபுல்லாக மூடி இருக்கு.
இதே பாருங்களேன்.
ம்
வழியே இல்லை சுத்தமாக.
ம்
எல்லாம் முன்ன மாதிரி இருந்தாங்கன்னா எல்லாம் வண்டி வெட்டிட்டு வச்சிருப்பாங்கண்ணா.
ஆ ஆ
அதான் இல்லை, யாராவது இருந்தாங்கன்னா வெட்டிட்டு இருப்பாங்களே அந்த காட்டுக்கு இதுக்கெல்லாம்.
என்னது
இல்லை முள்ளு மரமாக இருக்குண்ணா.
செம
ஆள் வந்து ஒரு நாள் வெட்டிருப்பாங்க.
ம்
இந்த ரோடு மட்டும் வந்துச்சுன்னு பாருங்கண்ணா, அப்பெல்லாம் இங்கே வந்ததுக்கு ஸ்ட்ரைட்டாக தடத்துலேயே வந்துடலாம்.
என்னங்கண்ணா?
ரோடு மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ,
அந்த ஸ்ட்ரைட்டான தடத்துலேயே வந்துடலாமா?
ஆ
இங்கெல்லாம் பளிச்சுன்னு எல்லாம் வெட்டிடுவாங்க.
ம்
அதான் டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிரும்.
டூரிஸ்ட்.
அதெல்லாம் வந்து இப்போது ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சுங்களா?
வருஷ கணக்காச்சா?
ம் ம்
ம்.
பார்த்து வாங்க, கீழே வெட்டி போட்டதே காலை குத்துது.
நான் எப்போ
செருப்புலாம் போகாத.
ரொம்ப கஷ்டங்க, அவங்க நடந்து நடந்து பழக்க மாட்டிருக்குங்க. நம்மெல்லாம் கஷ்டம்.
ஆ இந்த இடம் ஃபுல்லாக அப்படி கிழிச்சிட்டு இந்த சைடில் கிழிச்சிட்டு இங்கே பாருங்க.
எப்படி இருக்கா? நான் எங்கே முள்ளுகளை கிழிச்சிருக்கான்னு பார்த்துக்கிறேன். ம்
இங்கே ஏன்னா கேமரா வந்துச்சு இப்படி நீட்டுறோம், இந்த சைடு நீட்டுறோமா அப்படிங்கும்போது கை கிழிச்சிருது முள்ளில். ஆ கையெல்லாம் கிழிக்குதுங்க. ஐயோ ஏங்க நான் சத்தியமாக நீங்கள் குமிச்சு தான் வரணும், பார்த்துக்குங்க. யாரு
உட்காந்தான் போகணும் போல இருக்குது.
ஏ ரொம்ப பக்கமா தூரமா வந்தா சல்ல தண்ணி இது இங்க வச்சுட்டு வருது.
ஹைட்ரேஷன் பேக்கா? நான் தவழ்ந்தே வரேன்.
தவழ்ந்து வரீங்களா? வாங்க.
ஆமாண்டா, உன் ஹைட்டுக்கு நீ அப்படியே குமிஞ்சு போயிட்டேனா வரமுலடா ஆறு அடி.
நானே உக்காந்தான் வந்தேன். அப்போ உங்கள் ஹைட்டுக்கெல்லாம் நீங்கள் படுத்து தான் வரணும்.
ஆ
இங்க வரும்போது செருப்பு கழட்டி கையில வச்சுட்டு வரணுமாமா.
செருப்பு கழட்டி கையில் வச்சுட்டுமா? ஏன்?
ஏ
ஏன்னா காலங்காலமா அவங்க அப்படிதான் பண்ணுவாங்களாம். அதனாலதான் அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா செருப்பே போடாம தான் வந்திருக்காரு இந்த வழியில போறதுனால.
ஆ
ஓ,
நம்மளா இருக்கனால இது வரைக்கும் செருப்பு போட்டுவாங்க, அதுக்கப்புறம் செருப்பு போடாதீங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ஆ
எடுத்து கையில் வச்சு தான் மேலே போய் தான் போடணுமா?
ஆமா, மேல போயிட்டு வேணா போட்டுக்கோங்க அப்படின்றாரு காலங்காலமா இங்க அதை ஃபாலோ பண்றாங்களே, எதனால அப்படின்னு அவருக்கு தெரியல.
என்ன இருக்கு? எதனால அப்படி?
காலம் செருப்பு கழட்டி கையில் பிடிச்சாச்சுங்க.
முன்னோர்கள்ல இருந்து அப்படிதான் ஃபாலோ பண்றாங்களாமா. ஒன்றும்
அப்படியே போகணும் தான், அப்படியே போக வேண்டியதுதான். இது காலங்காலமான வழிமுறைங்களாமா. அதாவது இப்போ இந்த ஆர்ச் மாதிரி வருது பார்த்தீங்களா இந்த மரம், இதை தாண்டணும். இதை தாண்டறதுக்கு முன்னாடி செப்பலை கழட்டி கையில் வச்சுக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் என்னமோ நினை ஹாஃப் கிலோமீட்டர் இல்லை, டுவெண்ட்டி மீட்ரு தேர்ட்டி மீட்ரு பார்த்தீங்கன்னா செப்பலை வந்து கையில் கழட்டி கையில் இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டு தான் வரணுமாம்மா.
அந்த மாதிரி
ஆச்சரியமாக இருக்குது எனக்கு கேட்குறக்கு. உங்களுக்கு அதை பற்றி எதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். கல் குத்துதுங்க, அதான்
ஒரு நல்ல ஒரு சில்னஸ் இருக்கா?
சில்னஸ் இருக்குது. ஏ இங்கே வந்து செப்பல் போட்டுக்கிறதுங்களா?
இல்லை அங்கே நின்று போடலாமா? மேலே ஏறி நின்று ஆ இங்கே போட்டுக்கலாமா?
இல்லை இல்லைங்க, இந்த இந்த தூரம் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் செப்பல் போடணுமான்னு கேட்குறேன்.
ஆமா, இங்க அங்கிருந்து இவ்வளவு தூரம் செருப்பு போடக்கூடாது.
ஆமாம், அங்கனக்குள்ள மட்டும் போட வேணாமா? அந்த சரௌண்டிங்கில் மட்டும் போட வேணாம்.
ஓ சரி சரிங்க.
சரௌண்டிங்கில் போடக்கூடாது. எதனாலன்னா அவருக்குன்னு தெரியல.
ஆமா,
ஆனால் பூர்வீக காலங்காலமாக அவங்க தான் பின்பற்றிட்டு வராங்க.
வந்தாச்சுங்களாண்ணா? ஆ வந்தாச்சுங்களாம்மா.
ஒரு கிலோமீட்டர் பையா.
அண்ணா ஆனால் இன்னுமே வந்து இங்கே வந்துட்டு போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கண்ணா. நைட் டைம் அம்மா ஐயோ வலிக்கிட்டு விழுந்துட்டேங்க. ஆ
இதெல்லாம் உடச்சிட்டாங்க. என்ன ஆ
இதெல்லாம் நாங்கள் போக முடியுமா?
முடியாது.
இங்கே பாருங்க வீடு காட்டுறேன்.
நான் நின்று இருக்கிற
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தெரியுதுங்களா?
என்ன எத்தனை வீடு எத்தனை வீடு இருக்கு அந்த மாதிரி?
உள்ள பூந்துட்டாங்க. இல்லை பதினோரு தானே இங்கே ஒன்று இருக்கா?
ம்
அங்கே இருக்கு நம்ம மேலூர், அப்படியே ஆப்போசிட்டு.
சிவா நம்மளுக்கு கொஞ்சம் எடுங்க.
உள்ள வந்துட்டோம்.
இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு. அங்கே வந்து பாறையை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வீடு இருக்குது.
அருண் சிம்பிள் வச்சு கொடுத்தியா?
இல்லை பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்துட்டோம்.
எப்படி இருக்குது பாருங்க.
நான் உள்ளே வந்துட்டேன். லைட் கொடுங்க.
இது ஒன் எக்ஸுக்கு கீழே வராது போலங்க.
இங்கே பாருங்க,
சரி, ஃபேஸ் எல்லாம் ரொம்ப இதாக தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியுதுங்களா எவ்வளோ ஒரு பூச்சி அடர்ந்த இருக்கு.
ஏங்க கொடுங்க, எடுத்துட்டீங்களா? சிவா
ஆ இந்தாங்க.
கிட்டத்தட்ட நாங்கள் மூணு பேர் உள்ள வந்திருக்கோம் பாருங்க.
சிவா அந்த
அவர் ரெண்டு பேர், என்னோட சுற்றி மூணு பேர். என்னன்னா
ஏங்க இதை அப்படியே கொடுத்துருங்க, ஃபோனை கொடுத்துருங்க அவர்கிட்ட.
அல்ல இல்லை
ஆ ஃபோன் கொடுங்க.
என்ன
ஒண்ணு நிமிஷம்.
நாங்களும் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிட்டு போவோம்.
நாங்கள் மூணு பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு பேர் உள்ளே வந்துட்டோம். அது எந்த வழியில் வந்தான்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பார்த்தீங்களா, இந்த திருண்டு ஓட்டையில தான் வந்திருக்கோம்.
சின்னூண்டு இருக்கிற ஓட்டை.
ஆனால் இந்த ஓட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியுதுங்களாங்க. சரி இங்கே பாருங்க, அந்த சொர சொர கூட இல்லை பாருங்க.
அதே செதுக்கல, கல்லை வச்சு கொட்டின மாதிரி இருக்கு.
அதான் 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 கல்லை வச்சு
ஏதோ ஒரு இடுமை ஆயுதத்தை வச்சு.
சிவா உள்ள ஏதாவது எழுதியிருக்காங்களான்னு பாருங்க. டார்ச் அடிச்சு ஏதாவது எழுதியிருக்காங்களா, ஏதாவது வரைஞ்சிருக்காங்களா, அந்த மாதிரி ஏதாவது பாருங்க.
இல்லைங்க.
இதை பார்க்குறேங்க.
இதெல்லாம் வாழ்ந்துட்டாங்க.
வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மாதிரி இருக்கு.
ஏங்க இது என்னதுங்க இது? ஏன் ஏதோ வரைஞ்ச மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, இது என்னதுங்க இது?
ஆமாங்க, ஏதோ
ஏதோ பெல் அது என்னமோ
இப்படி ஆமா
முக்கோணமா
தெரியுதுங்களா?
இப்படி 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 இருக்கு.
ஏங்க அது தொப்பி மாதிரி இருக்கு பாருங்க.
இதுக்கு மேல வந்து அழிஞ்ச மாதிரி இருக்குங்க.
ராக் பெயிண்டிங் மாதிரி ஏதாவது இருக்கா?
ராக் பெயிண்டிங், அது பெயிண்டிங் தான் ஏதோ ஒண்ணு வச்சு எழுதிருக்காங்க.
அது ஏதாவது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல வெள்ளை கலர்ல கலந்த மாதிரி இருக்கா?
வெள்ளை கலர் இருக்கு தானே, வெள்ளை லைட்டாக ஆரஞ்சு மாதிரி இருக்கு லைட்டாக.
வெள்ளை கலர் தாங்க இது.
ஏன்னா இது பியூர் ஒயிட்னு சொல்ல முடியாது தலைவர், இது கொஞ்சம் எல்லோ சைடு இருக்கு, வெள்ளையும் அப்புறம் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இது இதை எடுத்து கொடு, நான் பார்க்குறேன்.
இருங்க இருங்க,
அவங்களோட பெயிண்டிங்ஸ் அப்படி தான் இருக்கு, ராக் பெயிண்டிங்ஸ் எல்லாம். அதனால தான் கேட்டேன்.
இல்லைங்க, அந்த அளவுக்கு அழியாத மாதிரி இல்லை,
லைட்டாக பண்ணிவிடுங்க
ம்
ஒரு பாதி இது அழிஞ்ச ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கு.
இன்னும் ரெண்டு பேரும் வந்து உட்காரலாம் போல இருக்குல்ல.
தலைவரே. இங்கே அஞ்சு பேர் உட்காரலாங்க, தாராளமாக உட்காரலாம்.
இன்னொருத்தர் வரலாம்.
இன்னொருத்தர் நாலு பேர் உட்காரலாம்.
ம் நாலு பேர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வீடெல்லாம் இருக்குல்லண்ணா, இந்த வீடெல்லாம் வந்து சில பேர் வந்து இந்த ஏதோ தங்கத்துக்கு தான் சொன்னீங்களா, அது ஒரு டைம் சொல்லுங்க. இவர் சொன்னார், அதை
தம்பி இந்தா அண்ணன் பர்ஸ் கொண்டு
ஆ
கேட்பேன்ட்டு.
வைக்கிறேன்.
ஆ வைங்கண்ணா வைங்க. ஆ சொல்லுங்க எப்படிண்ணா?
ஆக்சுவலா எல்லா இடத்துலயும் குள்ள மனிதர்கள் வாழ்ந்துருக்காங்க. இந்த குள்ள மனிதர்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இத்தனை பேர் வந்தாங்க, இந்த இடம் அழிஞ்சது அப்படின்னா, இந்த குள்ள மனிதர்கள் வந்து தங்கம் சேகரிக்கிறது, இல்லை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தங்கத்தை வந்து பதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சது வந்து இந்த குள்ள மனிதர்களாமா.
ஓகே. ஆ
இந்த இடத்துல வந்து நிறைய பேர் இந்த மாதிரி சூறையாடிட்டு போயிட்டு இந்த ஒரே ஒரு வீடு மட்டும்தான் எந்த ஒரு சேதாரமும் இல்லாம இப்போ வரைக்குமே இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
இந்த இடத்துல இது மட்டும் இல்லை, இது காலங்காலமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு குரூப் இந்த மாதிரி தெரியும், அந்த குரூப் வருவாங்க. ஸோ அந்த வரும்போது இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சூறையாடுறது, உடைக்கிறது, இந்த மாதிரிலாம். இப்பவுமே பாத்தீங்கன்னா இது பாருங்க, தூர் விட்டு தான் இருக்கு. ட்ரை எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ இந்த கரண்ட்ல வந்து நிலைச்சு நிக்கிறது இந்த ஒண்ணு மட்டும்தான்.
ம்
ஏன்னா இங்க எதுவுமே இல்லை அப்படின்றது அவங்க தாட்டு.
ம்
ஸோ இப்போதான் ஒரு இதுக்கு வந்திருக்கு இந்த மிஸ்டீரியஸான ஒரு ஸ்டோரி. ஸோ இந்த மாதிரி தாங்க இந்த இடத்துல நடந்திருக்கு. இதுதான் நானும் வந்து படிச்சதுலையும் கேள்விப்பட்டது வரைக்கும் இதுதான் இங்க இருக்கிற ஸ்டோரி.
இந்த இடம் மட்டும் இல்லையா?
ம்
ஆமா, மற்ற நிறைய இடத்துல குள்ளர்கள் இருந்திருக்காங்க. இந்த இடத்துக்கு மட்டும் இது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலா சொல்றாங்க.
ஏன்னா அண்ணா இன்னும் இங்கே வந்து வந்துட்டு போகிற மாதிரி சொல்லியிருக்காங்களா, அது எப்படிண்ணா எனக்கு புரியல ஒன்றும்.
ம் தெரியலடா. இங்கே இன்னுமே இவங்களோட நடமாட்டமெல்லாம் இருக்குதுங்க இருக்குதுன்னு அவர் கீழே இருக்கிற ஒரு ஒரு பெரியவர் சொன்னார். ஆனால் முழுசாக கேட்கும்போது அவர் சொல்ல, அவர் என்ன சொன்னார்னா, முயலை வச்சு உழவு உழவு ஓட்டியிருக்காங்களாமா.
ம்
இவ்வளோ பெரிய கல்லை வந்து அவங்க ஈஸியாக நகர்த்திடுவாங்களாமா, சின்ன கல்லை ரொம்ப கஷ்டப்படுவாங்க நல்லா சொல்கிறாங்க.
ஒன்றும் பிரச்சனை, அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அவங்க நடமாட்டமெல்லாம் இங்கே இருக்குதுன்னு கீழே இந்த இந்த ஊரில் இருக்கிறவங்க நம்புறதுனால இந்த இடத்துக்கு அவங்க வரதில்லை.
ஒரு நிமிஷம் தள்ளுங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு மார்க் மாதிரி பண்ண மாதிரி இருக்குல்ல.
வரா வராதனால புதர் மண்டி வழியே கிடையாமல் போயிடுச்சு, இல்லாமல் போயிடுச்சு அப்படி சொல்கிறாங்க.
ஆ
இன்னும் நடமாட்டமெல்லாம் இருக்குங்கிறாங்க,
இந்த இடத்துல
ஆ
என்னன்னு தெரியல உண்மை.
ஒரு பெண்ணுடைய உருவம் மாதிரி தெரியுது பாருங்க.
சரிண்ணா, சரி அப்படி மேலே போமா?
போல வேற என்ன
நண்பா,
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வர போகிறேன். உள்ளே வரும்போது நீங்கள் வீடியோ பார்த்துட்டு பண்ணி நினைக்கிறேன். அண்ணன் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்து போடுறேன். இப்போ வெளியே வரத வீடியோ எடுக்கிறேன். இப்போ வெளியே வர போகிறேன், எப்படி இருக்கு பாருங்க. எ எவ்வளோ சின்ன ஓட்டையிலேருந்து வெளியே வர போகிறேன் பாருங்க.
பாருங்க, ஒரு சோல்டருக்கு இறக்கி விட்டு தான் போகணும். நம்மளுக்கு அப்படியே தர தர தரன்னு போக வேண்டியது.
அப்பா
என்ன கீழே கீழே தள்ளிடாதீங்க கல்ல.
படுத்து தாங்க வரணும். அம்மா அம்மா இடிச்சுக்கிட்டு.
ஆ
சரி வா வா வா. என் இடுப்பு சைஸ் தாங்க இருக்கு வீடு.
நண்பா, அந்த வீடியோ கட்
ம்.
இது எல்லாமே வீடாக இருந்திருக்கு, இப்போ எல்லாம் உடஞ்சிருச்சு. இல்லை கிணறு எங்க? இதா இதுதான் அந்த கிணறா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இது கிணறு, இது வந்து தண்ணி நிறைஞ்சு இதில் ஓர மாதிரி. இதான் வந்து அவங்க கிணற யூஸ் பண்ணியிருக்காங்க. lilliputனு சொல்லக்கூடிய குள்ளர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வீடு, அது ஒரு வீடு. கிட்டத்தட்ட இங்கே ஒரு பத்து பாஞ்சு வீடு இருக்குங்க. அதில் நல்லா ஒரு பர்ஃபெக்டாக அந்த அந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடு தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து இன்னும் வந்து ஆட்கள் நடமாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னுலாம் எனக்கு தெரியாது. நம்ம வந்து பார்த்தோம், வீடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உண்மையுமே கட்டி ஆதிவாசி மக்கள் தங்கணும்லாம் அவசியமே இல்லை. அப்படி தங்கியிருந்தாலும் எதுக்காக அந்த சின்ன ரவுண்டு போட்டிருக்கணும், எதுக்காக அது ஒரு அது வழி மாதிரி வச்சுருக்கணும் அப்படிங்கிறதும். அதே மாதிரி எதுக்கு இங்கே பாருங்கள் தண்ணிக்கு, இதுதான் அவங்க தண்ணி கிணறு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த இது சாரி இதுதான் அவங்க கிணறு. இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கே தெரியுது பாருங்கள், அந்த மலையிலேருந்து இந்த மலை டாப்புக்கு வந்திருக்கோம். இந்த மலைக்கிட்ட வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டால்வின் கேவ் வந்து வீடியோ எடுத்திருக்கோம்.
அப்படியா? கரெக்ட்.
ஓகே மக்களே, அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணங்களாம் அவ்வளோ முடிஞ்சு கிளம்பிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறமேட்டு நாங்கள் இங்கேருந்து வேறு இடத்துக்கு போக போகிறோம். அதை நான் போகும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சார்ஜ் போடுறது.
குள்ளர்கள் வாழ்ந்த வீடுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வரணும்னு நம்ம போன டைம் ஆசைப்பட்டோம், வந்துட்டோம். அதே மாதிரி நம்ம அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கலாங்க. டைம் ஆச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே இருக்கு இல்லைங்க, இந்த காட்டுக்குள்ளே தான் நடந்து வந்தோம், வழியே கிடையாது. என்ன சொல்கிறேன்னே தெரில எனக்கு இங்கே. சரி ஓகே கைஸ், நான் அப்படியே கிளம்பலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை ஹாலில் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய், see you. நான் பாய் சொல்லினா அப்படியே எல்லாரும் பாய்.
பாய் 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 பாய்.
நீ பேசாம இங்கேயே தங்கிரு.
ஆ ஓகே, பாய் பாய் பாய்.
உங்களுக்கு சேர்த்து பாய்.
எல்லாம் கிளம்பு.